இந்த உடன்பிறவா தம்பியருள் பெரிதும் உயர்ந்தவன் யார் என்கின்ற கேள்விக்கான விடையோடு தமிழகத்திலிருந்து சகோதரர் மதன்குமார் அவர்கள் தன் வாதங்களோடு இணைகிறார். அவரை அன்பு பாராட்டி இந்த பெருமக்களுடைய சபையில் இணைய அழைக்கிறேன். வருக.
அன்பிற்கினிய தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நல்ல ஒரு அருமையான தலைப்பு. எந்த இடத்திலிருந்து துவங்கலாம் என்கின்ற ஒரு தயக்கம் எனக்குள் இருந்தது. அந்த தயக்கத்திற்கு மைத்ரேஜி ஒரு நல்ல துவக்கத்தை எனக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். வள்ளுவன் துணை கொண்டு துவங்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழலை அவர்கள் எனக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு என்கின்ற குறளுக்கு வரைவிலக்கணமாக இருப்பது குகனை காட்டிலும் வீடணன் என்பதுதான் எங்களினுடைய வாதம். ஏனென்று சொன்னால் அந்த குறளினுடைய அடிப்படை என்பது தமிழ் இலக்கியங்கள் முன்வைக்கக்கூடிய விளக்கங்கள் என்பது ஒருவனினுடைய மேன்மை உயர்வு என்பது எதை துணை கொண்டு பார்க்க வேண்டும் என்று சொன்னால் புறத்தினுடைய மேன்மை புறத்தினுடைய வளர்ச்சியை கொண்டல்ல, அகத்தினுடைய வளர்ச்சி உள்ளத்தினுடைய வளர்ச்சியை கொண்டுதான் தீர்மானிக்க வேண்டும் என்று சொன்னால் உள்ள தூய்மை கொண்டவன் தான் குகன் என்றால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் அதை காட்டிலும் உள்ள தூய்மை கொண்டவன் வீடணன் என்பது எங்கள் வாதம். இதற்கான சரியான ஒரு வாதமாக எதுவாக இருக்கும் என்று சொன்னால் சொல்லின் செல்வன் அனுமன் சொல்லுகிறான். அனுமன் சொல்லுகிறான் வீடணனுடைய உள்ளம் எத்தகைய உள்ளம் என்று. உள்ளத்தின் உள்ளதை உரையின் முந்துர மெல்லத்தம் முகங்களே விளம்பும் ஆகலாம் என்று அவன் வீடணனை அறிமுகம் செய்து வைக்கிறான் ராமனிடத்தில். உள்ளத்தில் எவை இருக்கின்றனவோ அது முகம் காட்டிவிடும். ஆகவே உள்ளத்தில் எந்த தீய சிந்தனையும் இல்லாதவன் தான் வீடணன் என்று சொல்லின் செல்வன் அனுமனே எங்களுக்கு சாட்சியமாக வந்து நிற்கிறான் என்றால் குகனை காட்டிலும் உள்ள தூய்மை கொண்டவனாக வீடணன் காட்சி தருகிறான் என்பதுதான் இங்கு சிறப்பு. இந்த உள்ளம் எங்கே தடுமாறும்? நம்முடைய எண்ணம் தடுமாறுகிற போது உள்ளம் தடுமாறும். நம்முடைய செயல்கள் தடுமாறுகிற போது இந்த உள்ளம் தடுமாறும். இப்ப தலைகீழா சிந்தித்து பாருங்க, நம் உள்ளம் சரியாக இல்லை என்றால் எண்ணமும் சரியாக இருக்காது. நம்முடைய உள்ளம் சரியாக இல்லை என்று சொன்னால் செயலும் சரியாக இருக்காது. ஆனால் எண்ணத்தளவிலும் சரி செயலளவிலும் சரி உயர்ந்து நிற்கிறான் வீடணன் என்பது எங்களுடைய வாதம். அவனுடைய எண்ணம் என்ன எண்ணம், என்ன நோக்கத்தோடு ராமனோடு இணைகிறான்? எல்லையில் பெருங்குணத்து ராமன் தாளினை புள்ளுதும் புள்ளி இப்பிறவி போக்குதும் என்பது அவன் சொன்ன வார்த்தைகள். இந்த இரண்டு அடிகள் நமக்கு உணர்த்துவது அவனுடைய நோக்கத்தை, அவனுடைய எண்ணத்தை, எந்த நோக்கத்திற்காக ராமனோடு இணைகிறான் என்பதை அறிவிக்கிறான். இந்த பிறப்பு அறுபட வேண்டும், ராமனின் பொற்பாதங்களை தொட்டு வணங்க வேண்டும். இதை தவிர இலங்கை வேண்டுமென்றோ அந்த அரசாட்சி வேண்டுமென்றோ வேறு எந்த நோக்கத்திற்காகவும் ராமனோடு நான் இணையவில்லை என்று எண்ணத்தில் தூய்மை கொண்டவனாக வீடணன் காட்சி தருகிறான். இது ஒன்று. இரண்டாவது செயல். ஒரு மனிதனை முழுவதுமாக தீர்மானம் செய்வதற்கு செயல்தான் அதி முக்கியத்துவம் பெறுகிறது.
வீடணனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் காப்பிய வளர்ச்சிக்கும் ராமனின் வெற்றிக்கும் யுத்தத்தின் வெற்றிக்கும் எந்த அளவிற்கு துணை புரிந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ராவண யுத்தம் தயாராகி கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த யுத்தத்திற்கான நெறிகளை வகுத்து தந்தவன் யார்? வீடணன். இலங்கையில் எத்தனை அரண்கள் இருக்கிறது என்று சொன்னவன் யார்? வீடணன். இலங்கையில் எத்தனை தளபதிகள் இருக்கிறார்கள் என்று சொன்னவன் யார்? வீடணன். ஒவ்வொரு தளபதிகளுக்கும் எத்தனை ஒற்றர்கள் இருக்கிறார்கள், எத்தனை போர் கருவிகள் இருக்கின்றன என்று சொன்னவன் யார்? வீடணன். இதையெல்லாம் தாண்டி இந்திரஜித்தனும் இலக்குவனும் போர் செய்து கொண்டிருந்த போது அவனுக்கு நாகபாசம் என்கின்ற ஒரு பாம்பை தூக்கி எறிந்து கட்டுண்டு கிடந்த போது அவன் உயிர் பிழைப்பதற்காக உதவியவன் யார்? வீடணன். இதையெல்லாம் தாண்டி நாம் கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கிற போது அந்த கண்ணீரை துடைப்பதற்கு ஒரு கைகள் இருந்தால் எவ்வளவு மனதிற்கு நிறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கைதான் வீடணனுடைய கை. மாயசீத வதைப்படலத்தை உண்மை என்று நம்பி வேதனையின் விளிம்பில் இருக்கிறான் ராமனும் இலக்குவனும். கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். ஆனால் அப்போது இடைமறித்து வீடணன் சொல்லுகிறான், இதில் உண்மை இருப்பதாக நான் அறிந்து கொள்ளவில்லை, இதில் ஏதோ ஒரு மாயை இருக்கிறது, நான் இலங்கை சென்று வருகிறேன், வண்டாக உருமாறி இலங்கை சென்று வருகிறேன் என்று இலங்கை சென்று சீதை கொலை செய்யப்படவில்லை என்று சொல்லி ராமனின் கண்ணீரையும் இலக்குவனின் கண்ணீரையும் போக்கினார்கள் என்றால் இதைவிட ஒரு உயர்ந்த செயல் உலகத்தில் இருக்க முடியுமா? பரம்பொருளின் கண்ணீரை போக்கக்கூடிய வீடனினுடைய செயல் எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பதை நாம் இங்கே பார்க்க வேண்டும். எண்ணத்தளவில் உயர்ந்திருக்கிறான், செயலளவில் உயர்ந்திருக்கிறான். எண்ணமும் சரியாக இருந்து செயலும் சரியாக இருந்தால் உள்ளம் சரியாக இருக்கும். உள்ளம் சரியாக இருந்தால் அவன்தான் உயர்ந்தவன் என்று நீங்கள் தான் தற்போது சொன்னீர்கள். அந்த எண்ணத்தடிப்படையிலும் அந்த செயலின் அடிப்படையிலும் உயர்ந்து நிற்கிறான் வீடணன் என்பதற்கு நான் பல சாட்சியங்களை தந்துவிட்டேன். ஆகவே உயர்ந்தவன் வீடணன் என்பதை நீங்கள் ஏற்க வேண்டும். அனுமன் சொன்னான், வீடணன் சொன்னான் என்பதை தற்போது நான் உங்களிடத்தில் சொன்னேன். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நாம் வீடணனை புரிந்து கொள்வதற்கான சரியான இடம் என்று ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது ராமனிடத்திலும் கம்பனிடத்திலும் தான். ஏனென்றால் காப்பியத்தில் குழப்பம் வருகிற போது நாம் இருவரிடத்தில் கேள்வி கேட்கலாம். ஒன்று, காப்பியத்தின் மையம், காப்பியத்தினுடைய கதாநாயகனிடத்தில் அந்த கேள்வியை முன்வைக்கலாம். இரண்டு, காப்பியத்தை உருவாக்கிய படைப்பாளியிடம் அந்த கேள்வியை முன்வைக்கலாம். நான் ராமனிடத்தில் இப்படி ஒரு கேள்வியை முன்வைக்க விரும்புகிறேன். வீடணனை ஏற்றுக்கொள்கிறீர்களா, குகனை ஏற்றுக்கொள்கிறீர்களா? இதற்கு பதில் சொல்லக்கூடிய சூழல் ஏதேனும் இருக்கிறதா? வீடணனை உயர்த்தி பேசுவதற்காக ராமன் சொன்ன பகுதி ஏதேனும் இருக்கிறதா என்றால், இந்த மாய சீதை வதை உண்மை என்று நினைத்து ராமன் கண்கலங்கி அந்த சூழல் இருக்கிறதே, அது பொய் என்று வீடணன் இலங்கை சென்று வந்து நிரூபிக்கிறான். அந்த வேளையில் ராமன் சொன்ன வார்த்தை, வீரனும் ஐயம் தீர்ந்தான் வீடணன் தன்னை மெய்யோடு ஆர்வமும் உயிரும் ஒற்ற அழுந்துரத் தழுவியைய தீர்வது பொருளோ துன்பம் நீ உலை தெய்வமுண்டு மாரதி உளன் நாம் செய்த தவமுண்டு மறையும் உண்டால் என்று ராமன் சொன்ன வார்த்தைகளை நாம் இங்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த கண்ணீரோடு வேதனையோடு ராமன் சொல்லுகிறான், இனி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏன் தெரியுங்களா? என்னோடு அனுமன் இருக்கிறான், நான் செய்த தவம் இருக்கிறது, இவை எல்லாவற்றையும் தாண்டி வீடணன் என்னோடு இருக்கிறான் என்கிற இந்த ஒரு வார்த்தை போதுமானது. குகனோடு அவனுக்கு அந்த பிணைப்பு வீடணனுக்கு இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியை முன்வைத்தீர்களே, இந்த வேதனையின் விளிம்பில் ராமன் சொன்ன வார்த்தை இங்கு குகனுக்கு இடம் தரவில்லை. மாறாக அனுமனுக்கு பிறகாக இலக்குவனுக்கு கூட அந்த இடத்தை தராமல் வீடணன் என்னோடு இருக்கிறான், நான் செய்த தவம் என்னோடு இருக்கிறது என்று ராமன் சொல்லுகிறான் என்றால் இதைவிட ஒரு உயர்ந்த இடம் வீடணனுக்கு வேண்டுமா என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். கவி சக்கரவர்த்தி கம்பனிடத்துல இந்த கேள்வியை முன்வைங்க. வீடணன் சிறந்தவனா குகன் சிறந்தவனா? கம்பர் சொல்றாரு, இந்த விவாதமே கூடாதுங்கிறார், ஆராய்தல் என்பதே கூடாது. எப்படி காட்சிப்படுத்துகிறார் என்றால், வேந்தர் வேதியர் மேலுளோர் கீழுளோர் விரும்பி போந்த புண்ணியன். குகனை எல்லாரும் ஏத்துக்கிறாங்களா, வீடனை எல்லாரும் ஏத்துக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைத்தாங்க. ஆனா கம்பன் என்ன சொல்றாரு, வேந்தர் வேதியர் மேலுளோர் கீழுளோர் விரும்ப போந்த புண்ணியன், எல்லாரும் அவனை விரும்புறாங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு வார்த்தை சொல்றாரு, கருநிறத்தார் பால் வெளுத்து வைகுதல் அவர் ஒரு மேவி ஒழித்து வாழ்கின்ற தர்மம் அண்ணான் என்று சொல்லுகிறார். தர்மத்தின் வடிவமே வீடணன் என்று கம்பன் சொல்லுகிறான் என்றால் தர்மத்தை தாண்டிய ஒரு நிலை இருக்க முடியுமா? தர்மத்தை தாண்டிய ஒரு உயர்ந்த நிலை இருக்க முடியுமா? தர்மம் தான் வீடணன் என்றால் வீடணன் தானே உயர்ந்தவன். இதையெல்லாம் ஒரு புறம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு வாசகன் பார்வையில், ஒரு வழிபோக்கன் பார்வையில் நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். குகனோடு ராமன் இணைந்ததில் என்ன சிறப்பு இருக்கிறது? இலங்கை என்கின்ற ஒரு அரசாட்சியிலிருந்து அவன் புறப்பட்டு வருகிறான் வீடணன். ஆனால் குகன் இணைந்த தன்மை எப்படி? அது ஒரு சாதாரண சூழல். ஆனால் வீடணன் ராமனோடு இணைந்தது என்பது ஒரு அசாதாரண சூழல். தன் ஆட்சி அதிகாரத்திற்கு உட்பட்ட ஒரு எல்லையில் அவன் வாழ்கிறான். அங்கு இருக்கக்கூடிய நாவாய் படைகளுக்கு அவன் தலைவனாக இருக்கிறான். அவனுக்கு தெரியும் தன்னுடைய தலைவன் ராமன் தான் என்று. தொண்டன் தலைவனோடு இணைவதில் என்ன சிறப்பு இருக்கிறது? அது ஒரு சாதாரண சூழல். ஆனால் வீடணன் எந்த சூழ்நிலையில் ராமனோடு இணைகிறான் என்றால் அது ஒரு அசாதாரண சூழல். தன்னுடைய அண்ணன் பெற்றோர்கள் இழந்த பிறகு தன்னுடைய அண்ணனை அவன் காதலித்தான், நேசித்தான், பெரிதென நினைத்தான். அந்த அண்ணனோடு உறவை முறித்துக் கொண்டு வருகிறான். பெரிய அண்ணன் தான் ஏமாத்திட்டான், சின்ன அண்ணனாவது என்னை நேசிப்பான் என்று அவன் நினைத்தான். ஆனால் கும்பனும் அவனை ஏமாற்றினான். அந்த அண்ணனோடும் உறவை முறித்துக் கொண்டு வருகிறான். தன் ஆற்று வடித்து வளர்த்தெடுத்த மகள் அவளையும் விட்டு விட்டு வருகிறான். எந்த அறத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று அவன் கடைசி வரை போராடினானோ அந்த மண்ணை விட்டு வருகிறான். மண்ணிழந்து போதல் என்பது எவ்வளவு பெரிய வழி. அந்த மண்ணை இழந்து விட்டு வருகிறான், மக்களை இழந்து விட்டு வருகிறான், தன் நண்பர்களை இழந்து விட்டு வருகிறான், உறவுகளை இழந்து விட்டு வருகிறான். எல்லாவற்றையும் இழந்து அறத்தை நிலைநிறுத்த வேண்டும், ராமன் வெற்றி பெற வேண்டும், சீதை மீள வேண்டும் என்கின்ற அறத்திற்காக ராமனோடு அவன் இணைவது என்பது அசாதாரண சூழல். சாதாரண தலைவன் தொண்டனோடு இணைவது என்பது பெரிதா உயர்ந்ததா, அல்லது அசாதாரண சூழலில் யாரும் எதிர்பார்க்க முடியாத ஒரு உறவு முறை இங்கு வீடணனுக்கும் ராமனுக்கும் ஏற்பட்டிருக்கிறது என்றால் இதில் எது உயர்ந்தது என்பதை என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் தரப்பு வாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.